ஸ்ரீ கிருஷ்ணாய பரமாத்மனே நமக. மஹாபாரதம் அத்தியாயம் 98. சோகமும் சாந்தியும். தன் தம்பிகளையும் சுற்றத்தையும் கொன்றதால் யுதிஷ்டிரன் மிகுந்த துக்கத்துக்கு உள்ளாகி மன அமைதி இன்றி தவித்தான். இந்த ராஜ்யத்தை ஆள்வதில் எனக்கு துளியும் இஷ்டமில்லை, நீங்கள் ஆளுங்கள், நான் காட்டுக்கு போய் தவம் செய்து மன அமைதி பெற முயல்கிறேன் என்று தன் தம்பிகளிடம் சொன்னான். அர்ஜுனன் அண்ணனை பார்த்து, சந்நியாச வாழ்க்கையை விட கடமையை செய்வதே சிறந்த வழி. சத்திரியர்களுடைய கடமை ராஜ்ய பரிபாலனம் செய்வதே. அதை விடுத்து காட்டிற்கு செல்வது மேலும் துன்பத்தை தான் விளைவிக்கும் என்று எடுத்துரைத்தான். பீமனும் கடுமையாக தர்மரின் அந்த முடிவை குறை சொன்னான். மற்ற சகோதரர்களான நகுல சகதேவர்களும் தருமரை தேற்ற தத்தம் அபிப்பிராயங்களை சொல்லி ராஜ்யபாரத்தை ஏற்க வற்புறுத்தினார்கள். பின்னர் வியாசரும் தர்மருடைய கடமை என்னது என்பதையும் அதற்கு ஆன உதாரணங்களையும் எடுத்துரைத்தார். மனக்கலக்கம் தவிர்க்க ராஜ்ய பரிபாலனமே சிறந்த வழி என்று சொல்லி அஸ்தினாபுரம் போய் ராஜனாக பட்டாபிஷேகம் செய்து கொள்ளும்படி அறிவுறுத்தினார். இதன் பிறகு தர்மர் அஸ்தினாபுரத்தில் அரசனாக பட்டாபிஷேகம் செய்விக்கப்பட்டார். பட்டாபிஷேகம் செய்வித்த கையோடு தர்மர் தன் முடிவை எதிர்நோக்கி இருக்கும் பீஷ்மரிடம் சென்று அவரிடம் தர்மோபதேசம் பெறுகிறார்.
இந்த நிகழ்ச்சி மகாபாரதத்தில் சாந்தி பர்வத்தில் வருகிறது. இங்குதான் பீஷ்மர் புகழ்பெற்ற விஷ்ணு சகஸ்ரநாமத்தை எடுத்துரைத்தார். தர்மருக்கு பலவிதமான தர்மோபதேசத்தையும் விஷ்ணு சகஸ்ரநாம மகிமையும் எடுத்துரைத்த பிறகு கங்காபுத்திரர் பீஷ்மர் உயிரை நீத்தார். அவருக்கான ஈமக்கிரியைகளை தர்மர் செய்துவிட்டு கங்கை நதிக்கரையிலேயே சிறிது நேரம் துக்கம் மேலிட நின்றார். சற்று நேரத்தில் யுத்த நிகழ்ச்சிகளெல்லாம் மனக்கண் முன் வர மிதமிஞ்சிய துயரத்தால் வேரற்ற மரம் போல் பூமியில் வீழ்ந்தார். அங்கிருந்த பீமன் அவரை தூக்கி எடுத்து ஆறத் தழுவி ஆறுதல் கூறினான். அவனை தடவி கொடுத்து கட்டித் தழுவி தடவி கொடுத்து பலவிதமாக ஆறுதல் மொழிகள் சொன்னான். திருதராஷ்டிரனும் அப்போது யுதிஷ்டிரனை நெருங்கி, இவ்விதம் துயரப்படுதல் கூடாது, எழுந்திரு, சகோதரர்களுடனும் நண்பர்களுடனும் பூமியை ஆழ்வாயாக, அது உன் கடமை. நானும் காந்தாரியும் அல்லவா துயரப்பட வேண்டும்? க்ஷத்திரிய தர்மத்தின்படி நீ வெற்றி பெற்றாய். வெற்றியை அடைந்ததனால் உண்டான கடமைகளை இப்போது செய். மந்த புத்தியுள்ள நான் விதுரனுடைய சொல்லை கேளாமல் பெரும் பிழை இழைத்தேன். துரியோதனனுடைய அறிவற்ற சொற்களை கேட்டு ஏமாந்தேன். என்னுடைய 100 புத்திரர்களும் கனவில் கண்ட தனத்தைப் போல் மறைந்து விட்டார்கள். இனி நீயே என் மகன், நீ துக்கப்பட வேண்டாம் என்றான். இத்துடன் இந்த அத்தியாயம் நிறைவு பெற்றது. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய.